Hi viewers, quantum gravity குறித்து மிக எளிமையான ஒரு விளக்கம் உங்களுக்கு தேவையா? அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம குவாண்டம் தொடர்பாக, குவாண்டம் ஃபிசிக்ஸ் தொடர்பாக, குவாண்டம் மெக்கானிக் தொடர்பாக நிறைய வீடியோக்களை பதிவிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த Quantum Gravity என்பது மிக சிக்கலான ஒரு கோட்பாடு. குவாண்டம் மெக்கானிக் என்பதின் ஒரு பகுதி தான் இது. பொதுவாக குவாண்டம் மெக்கானிக் அல்லது குவாண்டம் ஃபிசிக்ஸ் என்று கூறினால் அதனை விளங்கப்படுத்தலாம். ஆனால் குவாண்டம் கிராவிட்டியை தனியாக எடுக்கும் போது அதனை விளங்கப்படுத்துவது மிகவும் கடினம். ஏனென்றால் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே இந்த Quantum Gravity என்னவென்று அவரே ரொம்பவும் கஷ்டப்பட்டார் என்று ஒரு கூற்று உள்ளது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே இந்த குவாண்டம் கிராவிட்டியை புரிந்து கொள்ள கஷ்டப்பட்டார் என்றால் நாம் எம்மாத்திரம். என்றாலும் நாம் ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த குவாண்டம் கிராவிட்டியை மிக எளிமையாக விளக்கம் அளிக்க. முதல்ல இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒன்று, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கோட்பாடு. கொஞ்சம் உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும் இல்லையா அல்லவா? இந்த பொது சார்பியல் கோட்பாடு என்ன சொல்கிறது? பெரிய நட்சத்திரங்கள், கோள்கள், கருந்துளைகள், இந்த அண்டம், இது எல்லாவற்றையும் பெரிதாக அல்லவா விளக்குகின்றது. இது புரிந்துவிட்டதா? அதாவது நட்சத்திரம் என்றால் அது ஒரு பெரிய அளவில் நட்சத்திரமாக இருப்பது மாதிரி விளக்குகின்றது இந்த பொது சார்பியல் கோட்பாடு. சரியா? அடுத்தது குவாண்டம் கொள்கை, குவாண்டம் ஃபிசிக்ஸ் அல்லது மெக்கானிக் என்று நாம் ஏற்கனவே பல வீடியோக்களை இந்த சேனலில் பதிவிட்டோம் என்று கூறினோமே. அது என்னவென்றால் குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்று தான் கூறுவாங்க ஆங்கிலத்தில். அது என்னவென்றால் இந்த அந்த ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் பார்க்கிறது தானே ஒரு நட்சத்திரத்தை நட்சத்திரமாக. ஆனால் இந்த குவாண்டம் மெக்கானிக் அவ்வாறு பார்க்காது. அது பார்க்குது எப்படின்னா எலக்ட்ரானாக, ஒரு பொசிட்ரானாக அல்லது நியூட்ரானாக. இந்த எலக்ட்ரான், பொசிட்ரான், நியூட்ரான் என்பது என்ன? அணுக்களின் பகுதிகள். இப்போ ஒரு நட்சத்திரத்தில் அணுக்கள் அணுக்களாக இருக்க மாட்டாது. அவை சப் அட்டமிக் பார்ட்டிகல் என்ற ஒரு விதத்தில் தான் இருக்கும். ஏனென்றால் அவ்வளவு சூடு. ஆனால் மற்ற ஒரு கோள்களை எடுத்துக்கொண்டால் அது அணுக்களாக அங்கே இருக்கலாம். எது எப்படி என்றாலும் இந்த அணுக்களின் உள்ளே எல்லாம் ஆனது அணுக்களால் தானே. இப்போ நட்சத்திரம் என்று நான் கூறினாலும் சரி, ஒரு சிறிய கல் என்று கூறினாலும் சரி, இரண்டுமே அணுக்களால் தான் ஆனது. ஆகவே குவாண்டம் மெக்கானிக் அதனை பற்றி கவலைப்படுவதில்லை. அது நட்சத்திரமா, ஒரு சிறிய கல்லா, அல்லது மனிதனா, ஒரு மரமா, பெரிய சூரியனா, பெரிய அண்டமா என்று குவாண்டம் மெக்கானிக் கவலைப்படாது. அது அதனை அணுவாகத்தான் பார்க்கும். ஆனால் இந்த பொது சார்பியல் கோட்பாடு எப்படி பார்க்கிறது? நட்சத்திரம் ஒரு பெரிய பொருள், கல் என்பது மிக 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 சிறிய பொருள். இவ்வாறு இது ரெண்டும் உங்களுக்கு விளங்கிவிட்டதா? அப்படி விளங்கிவிட்டால் அடுத்த கட்டமாக நாம் செல்ல உள்ளதே இந்த Quantum Gravity என்பது. இந்த Quantum Gravity என்றால் இந்த ரெண்டையும் இணைப்பது. இப்போ நம்ம கூறினோம் தானே, சார்பியல், பொது சார்பியல் என்ன செய்கின்றது? நட்சத்திரத்தை பெரிய நட்சத்திரமாக பார்க்கிறது. அது நட்சத்திரம்தான் பொது சார்பியலை பொறுத்தவரையில். நாமும் அப்படித்தான் பார்த்து பழக்கப்பட்டுள்ளோம் அல்லவா? ஆனால் குவாண்டம் மெக்கானிக் எப்படி பார்க்கிறது? நட்சத்திரத்தை நட்சத்திரமாக அல்ல, அணுவாக அல்லது சப் அட்டமிக் பார்ட்டிக்கலாக, அந்த அணுவில் உள்ள எலக்ட்ரான், பொசிட்ரான் போன்ற பார்ட்டிக்கலாக பார்க்கிறது.
சரிதானே? ஆனால் அடுத்த கட்டத்திற்கு நாம் நகரும் போது Quantum Gravity என்பது இந்த இரண்டையும் இணைக்க பார்க்கிறது. சரியா? இப்பொழுதுதான் பிரச்சனை எழுகிறது. இந்த இரண்டையும் இணைக்கும் ஒரு கோட்பாடு தேவை. அந்த கோட்பாடு தான் Quantum Gravity என்பது. இங்கு குவாண்டம் என்றால் குவாண்டம் தியரியை குறிக்கிறது. கிராவிட்டி இங்கு எதை குறிக்கின்றது என்றால் அது பொதுவாக ஐன்ஸ்டீனின் அந்த பொது சார்பியல் கோட்பாடை. ஆகவே Quantum Gravity என்பது இங்கு குவாண்டாமும் இணைந்திருக்கிறது, பொது சார்பியலான பொதுவான அந்த பௌதிகவியலும் இணைந்திருக்கிறது. இந்த இரண்டும் இணையும் போது பிரச்சனை எழுகிறது. அதனால் தான் இது மிகவும் சிக்கலான தியரியாக உள்ளது. சரியா? சரி, இப்பொழுது உதாரணம் ஒன்றை பார்ப்போம். இந்த உதாரணத்தின் மூலம் உங்களுக்கு குவாண்டம் இந்த கிராவிட்டி பற்றிய ஒரு புரிதல் ஏற்படும் என்று நினைக்கிறோம். பொது சார்பியல் படி ஈர்ப்பு விசையை எடுத்துக்கொள்ளுங்களேன், அதாவது கிராவிட்டி, இதனை எடுத்துக்கொள்ளுங்களேன். இந்த கிராவிட்டி என்ன செய்யும் என்றால், இந்த காலம், அடுத்தது இடைவெளி, ஸ்பேஸ் அண்ட் டைம் இருக்கிறது தானே, இந்த ஸ்பேஸ் டைமை வளைத்து செல்லுமாம். கிராவிட்டி என்றால் என்ன என்று சொன்னால், இந்த ஸ்பேஸ் டைமில் வளைவுகள் காணப்படுவது. இந்த பூமி, எமது பூமி இருக்கிறது தானே, அது இருப்பது எங்கே? ஸ்பேஸ் டைமில். அந்த பூமியின் பாரத்துக்கேற்ப அந்த ஒரு வளைவு ஏற்படும். அது மாதிரி தான் சூரியன் பூமியை விட மிக மிக பெரியது. அதன் பாரத்திற்கேற்ப பூமி எவ்வாறு இந்த ஸ்பேஸ் டைமில் வளைவை ஏற்படுத்துகிறதோ அதை விட பெரிய வளைவை ஏற்படுத்தும் சூரியன். இப்படி எல்லா அண்டத்தில் உள்ள எல்லா பொருட்களும் ஸ்பேஸ் டைமில் வளைவை ஏற்படுத்தும். இந்த வளைவு தான் கிராவிட்டி என்று சொல்கிறது பொது சார்பியல். சரியா? இப்பொழுது நாம் குவாண்டம் மெக்கானிக் இதற்கு வந்தால் அது என்ன சொல்கிறது இந்த கிராவிட்டியை பற்றி? அது சொல்கிறது, இந்த கிராவிட்டி என்பது வளைவு மட்டுமல்ல, அது வெறுமனே ஒரு வளைவு மட்டுமல்ல, அது வெறுமனே இந்த வளைவு என்று சொல்லிவிட்டு ஸ்பேஸ் டைம் என்று சொல்லிவிட்டு தப்பிக்கும் ஒன்று அல்ல. அது சின்ன சின்ன துகள்களாகவும் அலைகளாகவும் ஒரே நேரத்தில் நடந்து கொள்கிறது. இப்பொழுது Quantum Physics என்பதே எல்லா அணுக்களும் துகள்களாகவும் அலைகளாகவும் நடந்து கொள்கின்றது என்று கூறுவதுதான். இது பற்றி நம்ம சில வீடியோக்களை பதிவிட்டுள்ளோம். குவாண்டம் ஃபிசிக்ஸ் தொடர்பாக சர்ச் பண்ணி பாருங்கள் நமது சேனலில். சரி, இப்பொழுது விடயத்திற்கு வருவோம். அது மாதிரி தான் இந்த கிராவிட்டி என்பதில் தொடர்பாகவும் Quantum Gravity குவாண்டம் சொல்வது என்னவென்றால், அந்த கிராவிட்டி என்பதை நீங்கள் அந்த பொது சார்பியலின்படி நீங்கள் வெறுமனே ஸ்பேஸ் டைமில் ஏற்படும் வளைவு, விண்வெளி பொருட்களின் பாரத்தினால் பெரிய பெரிய பொருட்களினால் பெரிய வளைவு ஏற்படுகிறது, சிறிய பொருட்களினால் சிறிய வளைவு ஏற்படுகின்றது என்று சொல்லிவிட்டு போகாதீர்கள். அது வளைவு மட்டுமல்ல, அது துகள்களாலும் அலைகளாலும் ஆன ஒன்று. அது அணுவை விட மிக சிறிய துகள்களாலும் அணுவை விட மிக சிறிய அலைகளாலும் ஆன ஒன்று. அதுவும் ஏதோ ஒன்றினால் ஆன ஒன்றுதான் ஈர்ப்பு என்பது இந்த குவாண்டம் சொல்வது. ஆகவே குவாண்டம் இதனை எவ்வாறு விளங்கப்படுத்துகின்றது என்றால் அதற்கு அது ஸ்ட்ரிங் தியரி என்று ஒன்றை முன்வைக்கின்றது.
தி ஸ்ட்ரிங் தியரி தான் குவாண்டாத்திற்கும் சாதாரண ஃபிசிக்ஸான பொது சார்பியலுக்கும் இடையில் ஒரு பாலமாக செயற்படுகின்றது. இந்த ஸ்ட்ரிங் தியரியின் படி அது என்ன சொல்கிறது என்றால், ஸ்ட்ரிங் தியரி தொடர்பாகவும் வீடியோ ஒன்று உண்டு எமது சேனலில். அது என்ன சொல்கின்றது என்றால், எல்லாமே ஒரு நூல்கள் போன்ற, ஸ்ட்ரிங் என்றால் நூல் தானே, நூல்கள் போன்ற மிக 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 சிறிய துணிக்கைகளால் தான் ஆனது. இந்த அணுவை எடுத்துக்கொண்டால் கூட அதுவும் ஸ்ட்ரிங்கால் தான் ஆனது. சரியா? இப்போ எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனது என்று கூறுகிறோம். அப்படியானால் கிராவிட்டி என்பது அணுக்களால் ஆகவில்லை, கிராவிட்டி அணுக்களால் ஆனது என்று பொதுவாக நாம் கூறுவது இல்லை. குவாண்டம் அதனை கூறுகிறது, கிராவிட்டி அணுக்களால் ஆகவில்லை சரி என்று ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் அது ஸ்ட்ரிங்கால் ஆனது என்று சொல்கிறது. இந்த எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனவை, அணுக்கள் ஸ்ட்ரிங்கால் ஆனவை. ஆகவே ஸ்ட்ரிங் என்பது அணுக்களை விட கோடிக்கணக்கான மடங்கு சிறியவை. அணுக்கள் என்றாலுமே மிகவும் சிறியது. அடுத்தது அணுக்கள் சப் அட்டமிக் பார்ட்டிகளாக பிரிக்கப்படும் போது அது சாதாரண முழு அணுவை மாதிரி கோடிக்கணக்கு சிறியதாக இருக்கும். அந்த சப் அட்டமிக் பார்ட்டிகளான ஒரு எலக்ட்ரானை எடுத்துக்கொள்ளுங்களேன், அதை விட கோடிக்கணக்கு சிறிய மடங்காக கொண்டு இருப்பது தான் ஸ்ட்ரிங். அந்த ஸ்ட்ரிங் இந்த கிராவிட்டியில் நேரடியாக இன்வால்வ் ஆகின்றது. ஆகவே அந்த கிராவிட்டி என்பது ஸ்ட்ரிங்கால் நேரடியாக ஆக்கப்பட்டுள்ளது. அதனால் தான் அதில் அதுக்கு பாரம் இருப்பது மாதிரி தெரியவில்லை. அதில் ஒரு அணு இருந்தால்தான் பாரம் இருக்கும். ஸ்ட்ரிங் எல்லாம் சேர்ந்து சப் அட்டமிக் பார்ட்டிகளாக மாறி, சப் அட்டமிக் பார்ட்டிகல் அணுக்களாக மாறி, அது பிறகு பொருட்களை விண்பொருட்களையும் மனிதன் மாதிரி, இப்போ மனிதனும் அணுக்களால் தான் ஆனவன், அணுக்கள் பிறகு செல்களாக மாறியுள்ளன. இது வேறு விடயம், பயாலஜியில் கதைக்கக்கூடிய விடயம். சரி, அப்படி எல்லாமே அணுக்களால் ஆனது, சரியா? ஆனால் அணுக்களே ஆனது இந்த ஸ்ட்ரிங்கால். அந்த ஸ்ட்ரிங் கிராவிட்டி என்று வரும்போது அது அணுக்களை உருவாக்காமல் ஸ்ட்ரிங்காகவே இருந்து கொண்டு இந்த கிராவிட்டியை உருவாக்குகின்றது. இதுதான் குவாண்டம் சொல்வது. இதுதான் குவாண்டம் சொல்லும் விளக்கமாகும் ஸ்ட்ரிங் தியரியை பயன்படுத்தி. அடுத்தது குவாண்டம் ஸ்ட்ரிங் தியரியை மட்டும் பயன்படுத்தவில்லை இந்த கிராவிட்டி தொடர்பாக விளங்கப்படுத்துவதற்கு, அது Loop Quantum Gravity என்ற ஒரு தியரியையும் பயன்படுத்துகின்றது. என்னவென்றால் ஸ்பேஸ் டைம் என்று கூறுவது எந்த ஃபிசிக்ஸில்? குவாண்டம் ஃபிசிக்ஸிலா அல்ல, அது சாதாரண ஃபிசிக்ஸில், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை அடிப்படையாக கொண்ட பொது சார்பியல் அந்த ஃபிசிக்ஸில் தான் ஸ்பேஸ் டைம் என்பது குறிப்பிடப்படுகின்றது அல்லவா? இந்த ஸ்பேஸ் டைமை இந்த Loop Quantum Gravity எடுத்துக்கொண்டு அது இந்த ஸ்பேஸ் டைமே சிறிய சிறிய லூப்கள் எனப்படும் கட்டங்களால் ஆனது என்று குறிப்பிடுகின்றது. இப்பொழுதோ சாதாரணமாக எல்லாம் அணுக்களால் ஆனது என்று கூறிவிட்டு நாம் கிராவிட்டி எதனால் ஆனது என்றும் அடுத்தது ஸ்பேஸ் டைம் எதனால் ஆனது என்றும் பொதுவான அந்த சயின்ஸினால் கூற முடியாது அல்லவா? கூறவே முடியாது. ஸ்பேஸ் டைம் என்பதற்கு பாரம் இல்லை, அது உருவாவதும் இல்லை, அழிவதும் இல்லை, அதற்கு நிறமும் இல்லை, அது என்னவென்றே புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நாம் எமது மனதை நாம் சிந்திப்பது சாதாரண ஃபிசிக்ஸ், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனினால் முன்வைக்கப்பட்ட மற்றும் பொதுவான அந்த ஃபிசிக்ஸை பயன்படுத்தி தான் சிந்திக்கின்றோம், குவாண்டம் ஃபிசிக்ஸை பயன்படுத்தி அல்ல. அதனால் நம்மளோட சிந்தனை எப்படி போகுதுன்றதை சொன்னால், இந்த அணுக்கள் ஆல் தான் எல்லாம் ஆனது. ஆனால் ஸ்பேஸ் டைம் என்னவென்று தெரியாது, ஒன்றுமே இல்லாத ஒன்று. அது மாதிரி நம்ம சிந்திக்கிறோம் தானே. இதை குவாண்டம் ஏற்றுக்கொள்வது இல்லை. அது ஏற்றுக்கொள்ளாததுனால தான் இந்த Quantum Gravity என்பது வந்தது. சரியா? குவாண்டம் சொல்கின்றது இந்த ஸ்பேஸ் டைமும் ஏதோ ஒன்றால் தான் ஆனது. சரியா? இப்பொழுது நம்ம சொன்னோம், முதலாவது நம்ம சொன்னோம் கிராவிட்டி என்பது ஏதோ ஒன்றால் ஆனது, அது ஆனது ஸ்ட்ரிங் என்பதால். சரியா? அதே மாதிரி இந்த ஸ்பேஸ் டைமும் இருக்கின்றது. அந்த ஸ்பேஸ் டைமின் வளைவு தான் கிராவிட்டி என்பதை குவாண்டம் ஏற்றுக்கொள்கிறது. அந்த வளைவு ஏதோ ஒன்றால் ஆனது, ஏதோ ஒன்றினால் தான் அந்த வளைவு உருவாக்கப்படுகிறது, அதுதான் ஸ்ட்ரிங். அதுவரை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். அடுத்த கட்டமாக அது சொல்கின்றது, இந்த ஸ்பேஸ் டைம் என்று கூறுவாங்களே, ஸ்பேஸ் டைம் என்றால் ஒன்றுமே அல்ல, வெற்றுவெளி. இப்பொழுது எமது வீட்டின் உள்ளேயும் வெற்றுவெளி காணப்படுகிறது தானே. ஒரு பொருளும் இல்லாத ஒரு இடத்தில் ஒரு வெற்றுவெளி இருக்கும். அதே வெற்றுவெளி தான் நாம் இந்த பூமியை விட்டு சென்றாலும் இருக்கின்றது. பூமி என்பது அந்த வெற்றுவெளியில் இருக்கின்றது. அந்த வெற்றுவெளியில் இணைந்து இருப்பது தான் ஸ்பேஸ் டைம். இந்த ஸ்பேஸ் டைம் தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தையே நீங்கள் எடுத்துக்கொண்டால் கோடான கோடி நட்சத்திரங்கள் அடங்கிய கோடான கோடி விண்மீன் தொகுதிகளை நாம் காண்கின்றோம். எமது பூமி அதில் மிக சிறிய ஒரு அங்கம் என்று கூறுகின்றோம். எமது சோலார் சிஸ்டமே சிறிய அங்கம் என்று கூறுகின்றோம். ஏன் எமது மில்கிவேயே சிறிய அங்கம் என்று கூறுகின்றோம். சரி, இவை எல்லாவற்றையும் நாம் சாதாரண பிசிக்ஸினால் சிந்தித்து கூறுகின்றோம். அதன் அப்படி சிந்திக்கும் போது எமக்கு சூரியன் என்று சில பொருட்கள் எமது மனதில் வருகின்றது, நட்சத்திரங்கள் என்று சில பொருட்கள் மனதில் வருகின்றது, பூமி என்று சில பொருட்கள், பூமியில் உள்ள பொருட்கள் அவ்வாறு வருகின்றது தானே மனதில். இந்த பொருட்கள் மெட்டர் என்று கூறுவாங்க. இந்த மெட்டரை சிந்தித்துக் கொண்டு தான் நம்ம கூறுகின்றோம். இந்த மெட்டரிற்கு இடையில் இந்த பூமி என்றால் நமது வீட்டிலேயே பாருங்கள், ஒரு ஸ்பேஸ் அண்ட் டைம் இருக்கின்றது தானே, ஒன்றும் இல்லாத ஒன்று, அதுதான் ஸ்பேஸ் டைம். ஆனால் பூமியில் அது லைட்டாக, அது சூரிய ஒளியின் காரணமாக அல்லது நம்ம லைட் ஒன்றை போட்டுவிட்டால் அந்த லைட்டின் ஒளியின் காரணமாக ஏதோ ஒரு ஒளி தருவது மாதிரி இருக்கின்றது. அந்த ஒளியும் எதனால் ஆனது என்பது வேறு கதை, அது போட்டோனால் ஆனது என்று நிறைய பேச வேண்டியிருக்கும், அதனால் அதை விட்டு விடுவோம். சாரி, இதே மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இந்த கோள்களுக்கு இடையில் நிறைய பெரிய இடைவெளி உண்டு. அடுத்தது நட்சத்திரங்களுக்கு இடையில் அதனை விட மிக மிக பெரிய இடைவெளி உண்டு. அடுத்தது நட்சத்திர மண்டலங்கள் என்று கூறப்படும் கெலக்சிகளுக்கு இடையில் அதனை விட பெரிய பெரிய இடைவெளி உண்டு. ஆகவே இந்த இடைவெளி தான் ஸ்பேஸ் டைம் என்று எடுத்துக்கொண்டு அந்த இடைவெளியில் தான் இந்த பொருட்கள் இருக்கின்றன. சரியா? ஆகவே அந்த இடைவெளி என்பது இந்த முழு பிரபஞ்சத்திலும் இடைவெளியையும் அந்த ஸ்பேஸ் டைமையும் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்றது கோடான கோடி நட்சத்திரங்களை அடக்கிய கோடான கோடி கெலக்சிகளை கொண்ட பொருட்கள் இவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் 99% என்ன இருக்கும்? ஸ்பேஸ் டைம் தான். ஒன்றுமே இல்லாத வெற்றுவெளி தான் இருக்கும். ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் மற்றது எல்லாம். சரி, அந்த ஒரே ஒரு பர்சன்டேஜை பற்றி தான் முழு பௌதீகமும் முழு விஞ்ஞானமும் கதைக்கின்றது. இந்த 99% பாருங்க, எம்டியாக இருக்கின்றது. அது எப்போ அதுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, உருவாக்கமும் இல்லை. அதை பற்றி சிந்திக்கவே மனித மனம் மறுக்கின்றது. அந்த மனித மனதின் சிந்தனைக்கு மறுப்பையும் தாண்டி குவாண்டம் பேசுவது தான் அதுவும் ஏதோ ஒன்றினால் ஆனது. அதுதான் குவாண்டம் லூப். இந்த ஸ்பேஸ் டைமே ஆனது குவாண்டம் லூப். லூப் என்றால் சின்ன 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 இடைவெளிகள். அந்த சின்ன சின்ன இடைவெளிகளும் ஏதோ ஒரு மெட்ட மாதிரி தான். அது சின்னது, ஸ்ட்ரிங்கை விட சின்னது என்றும் கூறலாம். அது எல்லாம் சேர்ந்து தான் இந்த இடைவெளியை ஆக்கியுள்ளன. ஆகவே இடைவெளி என்பது ஒரு பெரியதாக எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி சென்று கொண்டிருக்கும் ஒன்று அல்ல. அது சின்ன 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 இடைவெளிகளாக ஒன்றிணைந்து இடைவெளியை ஸ்பேஸ் அண்ட் டைமை உருவாக்கி உள்ளது. இதுதான் குவாண்டம் லூப் கிராவிட்டி என்பது. இப்படி சின்ன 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 இடைவெளிகளின் ஊடாக இந்த முழு ஸ்பேஸ் டைமும் உருவாகியதன் காரணமாகத்தான் அது வளைகிறது பொருட்களின் பாரத்தின் காரணமாக என்று விளக்கம் அளிக்கின்றது இந்த குவாண்டம் லூப் என்ற தியரி. ஆகவே இந்த ஸ்ட்ரிங் தியரி மற்றும் குவாண்டம் லூப் கிராவிட்டி என்ற இரண்டையும் பயன்படுத்தி இந்த கிராவிட்டி என்பதும் ஏதோ ஒன்றால் ஆனதுதான், அது ஒன்றுமே அல்லாத ஒன்று அல்ல, ஏதோ அலைவடிவில் அல்லது துகள் வடிவில் ஆனது ஒன்றுதான் என்று விளக்கம் அளிப்பதுதான் இந்த Quantum Gravity. இப்பொழுது நம்ம ரொம்ப எளிமையாக இந்த Quantum Gravity என்றால் இது ரொம்ப ரொம்ப சிக்கலான கோட்பாடு, மிக மிக கணித சூத்திரங்களை அதிகமாக பயன்படுத்தி விளங்கப்படுத்த வேண்டிய கோட்பாடு என்றாலும் எதனையும் நாம் பயன்படுத்தாமல் உங்களுக்கு சாதாரண மக்களுக்கும் புரியும் வகையில் இப்பொழுது விளங்கப்படுத்தி உள்ளோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் இங்கு ஒரு சிக்கல் ஒன்று இருக்கின்றது. ஏனென்றால் இது கணித ரீதியாக மட்டும்தான் இது மிக மிக சிக்கலான சூத்திரங்களை பயன்படுத்தி தான் இது நிரூபிக்கப்பட்டுள்ளதே ஒழிய இதனை நேரடியாக நிரூபிக்கவே முடியாது. இப்போ இவ்வளவு நேரம் நாம் சொன்னோம் தானே, இப்படித்தான் அமைந்துள்ளது Quantum Gravity இதனைத்தான் சொல்கின்றது என்று நாம் கதைத்தோம் தானே, அந்த விடயங்களை நிரூபிக்க முடியாது ரியல் உலகில் மனிதனால். ஏனென்றால் மனித அறிவிற்கு அது எட்டுவது இல்லை. மனிதனால் சாதாரணமாக ஸ்பேஸ் டைம் என்றால் ஒன்றுமே இல்லாதது ஒன்று என்று தான் நம்ம சிந்திக்கிறோம். அதிலேயும் ஏதோ ஒன்று இருக்கின்றது என்று Quantum Gravity கூறுவதனால் அது என்ன இருக்கிறது என்று கண்டுபிடித்து அணுக்களை கண்டுபிடித்து மனிதன் இப்பொழுது ஆராய்ந்து விட்டான். அணுக்களை அழகாக ஆராயும் மெத்தட்ஸ்கள் வந்துவிட்டன. ஆனால் இந்த ஸ்பேஸ் டைமே ஆன குவாண்டம், அந்த ஸ்ட்ரிங்ஸ், அந்த குவாண்டம் லூப் இவற்றை இவ்வாறு ஆராய்வது மனிதனுக்கு சிந்திக்கவே முடியாது. ஆகவே ப்ராக்டிக்கலாக இங்கு சிக்கலும் பிரச்சனையும் தோன்றுகின்றது. எனவே இன்னும் இது தொடர்பாக ஆய்வு நடைபெற்று கொண்டே தான் இருக்கின்றது. இந்த Quantum Gravity என்பது என்னவென்று கண்டுபிடிக்கப்படவில்லை இன்னும். உண்மையில் கணித ரீதியாக குவாண்டம் சொல்கின்றது தான் கருந்துளையில், அதாவது இந்த முக்கியமான சிக்கல்கள் சிலவற்றை பார்ப்போம். ஒரு கருந்துளையில் விழுந்தால், ஒரு மனிதனோ ஒரு பொருளோ ஒரு நட்சத்திரமோ விழுந்தால் அதன் தகவல்களுக்கு என்ன ஆனது என்று அதில் உள்ள அந்த அது பற்றி எந்த தகவலுமே வெளிவராது என்பது கேள்விப்பட்டிருப்பீங்க.
இது அந்த தகவல் அழிந்து விடுகிறதா, அது வேறு ஏதாவது அந்த தகவல்களுக்கு நடைபெறுகிறதா, வேறு ரூபத்தில் இருக்கின்றதா என்று மனித மனதால் சிந்திக்க முடியாது. இங்கு குவாண்டம் லூப் மற்றும் ஸ்ட்ரிங் தியரி மற்றும் இந்த Quantum Gravity முக்கியத்துவம் பெறுகிறது. அடுத்தது இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் என்று நாம் சொல்லுவோமே, காலம், அடுத்தது இடைவெளி என்பது இது ஒரு தொடர்ச்சியா அல்லது துண்டு துண்டாலா ஆனதா? ஆனால் குவாண்டாமின் படி இது துண்டு துண்டு லூப்கள் எனப்படும் சின்ன சின்ன துண்டுகளால் தான் ஆனது, மிக மிக சிறிய துண்டுகளால் தான் ஆனது, தொடர்ச்சியாக இருப்பது ஒன்று இல்லை. ஆனால் நாம் சிந்திப்பது பொதுவான பிசிக்ஸின் படி தொடர்ச்சியான ஒன்று என்று. இது பிரச்சினை. ஆகவே இந்த Quantum Gravity தான் இதற்கு இந்த பதில் கூற வேண்டும். ஏனென்றால் பிரபஞ்சத்திலே 99% இந்த ஸ்பேஸ் டைம் தான், ஒரே ஒரு சதவீதம் தான் மெட்டர் எனப்படும் பொருட்கள் என்று கண்டோம். அடுத்தது டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி என்பது மற்றும் கருந்துளையில் ஏற்கனவே நாம் கூறிய விழுந்தால் அந்த தகவல்கள் அழிந்து விடுகிறதா, என்ன நடப்பது என்பது, இது எல்லாவற்றிற்கும் குவாண்டம் இந்த கிராவிட்டி தான் பதில் சொல்ல வேண்டும். எனவே Quantum Gravity கண்டுபிடிக்கப்பட்டால் அதுதான் தியரி ஆஃப் எவ்ரி திங் என்று கூறலாம். ஸ்ட்ரிங் தியரிக்கும் அவ்வாறு கூறுவாங்க, தியரி ஆஃப் எவ்ரி திங் என்று. ஏனென்றால் எல்லாவற்றையும் அது ஸ்ட்ரிங் தான், எல்லாமே கிராவிட்டி உட்பட எல்லாமே ஸ்ட்ரிங்கினால் தான் ஆனது என்று கூறுகிறது. அந்த ஸ்ட்ரிங் தியரியையும் Quantum Gravity உள்ளடக்கி உள்ளது. ஆகவே Quantum Gravity என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தியரி ஆஃப் எவ்ரி திங் என்று கூறலாம். ஆனால் அது இன்னும் நிரூபிக்கப்படவோ சரியாக கண்டுபிடிக்கப்படவோ இல்லை என்பதுதான் உண்மை. எனவே உங்களிடம் ஒரு புதிரான கேள்வி, குவாண்டம் இந்த கிராவிட்டி கண்டுபிடிக்கப்படும் நாளில் நீங்கள் வாழ்ந்தால், அந்த கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது என்று ஒஃபீஷியலாக அறிவிக்கப்படும் நாளில் நீங்கள் வாழ்ந்தால், இந்த பிரபஞ்சத்தை பற்றி இவ்வளவு நாளும் நான் நினைத்து கொண்டிருந்தது தவறு அல்லவா என்று நீங்கள் நினைப்பீர்களா? பெரும்பாலும் நினைக்கக்கூடும். உங்கள் புரிதல்கள் மாறும், உங்கள் சிந்தனைகள் மாறும். எனவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் சாதாரண ஒரு மொழி நடையில், தூய தமிழில் அல்லாமல் சாதாரணமாக உங்களுடன் டிஸ்கஸ் பண்ணுவது மாதிரியே முயற்சி ஒன்றை மேற்கொண்டோம். Quantum Gravity என்ற பிசிக்ஸில் காணப்படும் மிகவும் ஒரு சிக்கலான தியரியை விளங்கப்படுத்துவதற்கு ஓரளவு வெற்றி பெற்றுள்ளோம் என்றும் நினைக்கிறோம். எனவே இந்த சேனலின் ஊடாக நாம் மிகவும் விழிப்பாக இருந்து இந்த சயின்ஸ், அஸ்ட்ரானமி, அடுத்தது சயின்ஸில் கூறுகளான ஃபிசிக்ஸ், பயாலஜி, என்வாயர்மெண்டல் சயின்ஸ் மற்றும் சைக்காலஜி இந்த விடயங்கள் தொடர்பாக விழிப்பாக இருந்து அப்டேட்களை கொண்டு வருகிறோம். அதாவது சுட சுட புதிய புதிய தகவல்களை கொண்டு வருகிறோம். அது மாதிரியே மிகப்பெரிய நீண்ட வீடியோக்களாக இவ்வாறு குவாண்டம் ஃபிசிக்ஸ் போன்ற விடயங்களில் நீண்ட உங்களை அறிவூட்டும் வீடியோக்களையும் நாம் வெளியிட்டு வருகின்றோம். எனவே இந்த சேனலுக்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்குங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது இது மாதிரி எமக்கு இன்னும் ஒரு சேனலும் உண்டு, 2.0 என்று, Rafi Paradise 2.0 என்பது. அந்த சேனலையும் அது லிங்க் தரப்பட்டுள்ளது. இந்த டிஸ்கிரிப்ஷனில் சென்றால், அதாவது எமது இந்த சேனலின் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரப்பட்டுள்ளது. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் சில வீடியோக்களை, முக்கியமான வீடியோக்களை அந்த சேனலிலும் நாம் பதிவிடுகின்றோம்.
பெரும்பாலும் எமது வீடியோக்கள் தமிழ் மொழியிலேயே அமைந்துள்ளன. ஆனால் சில வீடியோக்கள் ஏனைய ஆங்கிலம் போன்ற மொழிகளிலும் உள்ளன. என்றாலும் நீங்கள் தமிழ் மொழியை வீடியோக்களை பார்ப்பவர் என்றால் தாராளமாக எமது இந்த இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய தமிழ் மொழியில் வீடியோக்களை நாம் தொடர்ந்தும் கொண்டு வருகின்றோம். எனவே எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்தும் இணைஞ்சிருங்க.